V of x comma y comma z is equal to x cube plus y cube plus z cube plus three x y z எனில் dou squared v by dou y dou z is equal to dou squared v by dou z dou y என நிறுவுக. ஃபர்ஸ்ட் நாம கொடுத்துருக்கிறது எழுதிக்கலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? V of x y z கொடுத்துருக்காங்க. அதோட மதிப்பு என்னது? X cube plus y cube plus z cube plus three x y z. Okay, நம்ம வந்து இதை வந்து நிறுவுறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து dou v by dou z. So dou v by dou z is equal to, அதாவது இதை வந்து ஜெட்டை பொறுத்து நம்ம வந்து பார்ஷியலி டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம், அதாவது பகுதி வகையிடல். அப்படின்னா நமக்கு எக்ஸ் ஒய் எல்லாமே வந்து என்னது நமக்கு மாறிலி. ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னது ஜீரோ ஆயிரம், ப்ளஸ் செகண்ட் டேர்ம் என்னது ஜீரோ ஆயிரம், ப்ளஸ் நமக்கு இங்கே வந்து என்னது ஜெட் டேர்ம் இருக்குது. ஸோ இது வந்து என்னது த்ரீ ஜெட் ஸ்கொயர்டாக மாறிடும். அதாவது ஜெட் கியூப்பை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு த்ரீ ஜெட் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே த்ரீ எக்ஸ் ஒய் வந்து என்னது ஒரு மாறிலி. ஓகே, ஜெட்டை வந்து ஜெட்டை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஒன்று கிடைக்கும். So this is equal to நமக்கு மூணு ஜெட் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் ஒய். நமக்கு என்ன தேவை? இங்கே dou square v by dou y dou z. So அதை எழுதிக்கலாம், dou square v by dou y dou z. This is equal to, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா dou by dou y of dou v by dou z. அதாவது இந்த டேர்மை வந்து என்னது நாம வந்து ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு ஒய் அப்படின்னு எதுவுமே கிடையாது, அதனால இது வந்து என்னது மாறிலி, அதனால பூஜ்ஜியம். இங்கே வந்து என்னது த்ரீ எக்ஸ் அப்படிங்கிறது என்னது மாறிலி. ஓகே, ஒய்யை பொறுத்து இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். So this is equal to நமக்கு மூணு எக்ஸ். ஓகே, அடுத்து நம்ம வந்து என்னது இதை வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னது dou square v by dou z dou y. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முத வந்து dou v by dou y கண்டுபிடிக்கணும். So dou v by dou y is equal to, அதாவது இதை வந்து என்னது நம்ம ஒய்யை பொறுத்து பார்ஷியலி டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நமக்கு எக்ஸ் வந்து என்னது மாறிலி, ஸோ அது வந்து பூஜ்ஜியம் ப்ளஸ் இங்கே வந்து என்னது நமக்கு ஒய் கியூப் அப்படிங்கிறது ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு த்ரீ ஒய் ஸ்கொயர் அப்படின்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் என்னது ப்ளஸ் இங்கே ஜெட் கியூப் அப்படிங்கிறது மாறிலி தான், ஸோ அது பூஜ்ஜியம் ஆயிரும். ப்ளஸ் இங்கே வந்து என்னது த்ரீ எக்ஸ் ஜெட். ஓகே, இது எல்லாமே மாறிலி, ஒய் மட்டும்தான் வந்து நமக்கு தேவையான வேரியபிள். அதை ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஒன்று அப்படின்னு கிடைக்கும். So this is equal to three y square plus three x z.
அடுத்து நமக்கு தேவையான எழுதிக்கலாம் இங்கே. So doh square v by நமக்கு doh z doh y is equal to doh by doh z of doh v by doh y. Okay, அதாவது என்னது, இதை வந்து நாம ஜெட்டை பொறுத்து மறுபடியும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஒய் இருக்கிறதுனால அது மாறிலி உறுப்பு. ஸோ அது வந்து பூஜ்ஜியம் ப்ளஸ் இங்கே வந்து என்னது த்ரீ எக்ஸ் அப்படிங்கிறது என்னது மாறிலி. நமக்கு தேவையான வேரியபிள் வந்து ஜெட்டு தான். ஸோ அதை வந்து ஜெட்டை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஒன்று கிடைக்கும். So this is equal to நமக்கு மூணு எக்ஸ். ஸோ இது வந்து என்னது ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம், இது வந்து என்ன ரெண்டு. ஸோ ஒன் அண்ட் டூ வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா வந்து doh square v by doh y doh z is equal to doh square v by doh z doh y. Okay, so இதை தான் வந்து என்னது நமக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. நாம ப்ரூஃப் பண்ணியாச்சு. So hence proof.